ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சிறுவர் பூங்கா. இது எந்த எந்த இதுனா வடுக எங்கள் எங்கள் பாஷையில் சொன்னோம்னா வாய்க்காமன்னு சொல்லுவோம். டிக்கெட் வாங்கியாச்சு. மூணு பேர், நான், காயத்ரி, டிரைவர் அண்ணன், ஆதிரன் தங்க, நாலு பேர் வந்து இப்போ போட்டில் போக போகிறோம். ஏன் காயத்ரி, தண்ணியே கம்மியாக தான் கிடக்குது.
ஆமா. இருந்தாலும் இங்க வரணும்னு ரொம்ப நாளா நினைச்சிட்டே இருந்தோம்.
ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தது.
ஆமா.
புதுசாக ஓப்பன் பண்ணி பழைய பூங்கா ஆனதுக்கப்புறம் தான் வர முடிய மாட்டேங்குது.
வந்துட்டோம். ஆமா. இப்படி பிடிச்சிட்டே இருந்தோம்.
இத்தனை வட்டி கட்டே ஏறணுமா? நான் வச்சுட்டா
நடங்க நடங்க.
ஏறிடுவியா?
ம்.
வாங்க போட்டை போய் பார்த்துட்டு சின்ன வீடியோ போடலாம்.
ம்.
பெரிய வீடியோ போட்டாலும் உங்களுக்கு போர் அடிக்குது. சின்ன சின்னதாக வீடியோ போட சொல்லி கேட்டிருந்தீங்க.
ஆ. ம்.
கண்டிப்பாக இந்த மாதிரி போடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், போட்டுக்கு ரெடி ஆயாச்சு.
ஆமா.
வாங்க குமாரண்ணா, ம் போட்டில் போகலாமா? தண்ணி கம்மியாக இருக்குதேண்ணா இங்கே. ஆ ஆ இப்போ கம்மியாக இருக்குல்லண்ணா. அந்த செல்ஃபு பேடலெல்லாம் எப்போண்ணா கொடுவீங்க? பத்து நாள் கொடு. சரிங்கண்ணா. ஓ, தண்ணி அத்திக்கடவு தண்ணி வருதுங்களா? பவானி சார் தண்ணியா? சரி. ஒரு காலத்தில் இந்த குளம் வந்து வெறும் ஜிலேபி மீனுக்கு ஃபேமஸான குளம். ஏங்க வாப்பா வா வா. ஏ இரு, குழந்தை வாங்கி கொடுத்துரு. ம் ஒரு காலத்தில் ஜிலேபி மீனுக்கு ஃபேமஸான குளங்க. இங்கே தான் வந்து மா வாரமான கிலோ கணக்கில் வந்து வாங்கிட்டு போவாங்க, தூண்டில் போட்டு பிடிப்பாங்க. இன்னைக்கு இந்த வந்து இது வந்து இப்போ போட் ஹவுஸாக மாற்றிட்டாங்க. பாருங்க, சூப்பராக இருக்குது. வாங்க போகலாம். இப்படி போனதே இல்லை காய்ச்சிட்டு தான் ஃபஸ்ட் டைமு. ஃபஸ்ட் டைம் நாங்கள் இப்போ போட்டில் போகிறோம்ப்பா. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது எங்களுடைய ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ்
ஆமா.
போட்டில் போகிறது. ஆதிரனோட ஆதிரன் வந்ததுக்கப்புறம் தான் எல்லாம் நடக்கும்னு இருக்குது.
ஆமா. இந்த பார்க்குக்கு வரணும்னு இருக்குது.
ஒன் மில்லியன் அடித்ததும் ஆதிரன் வந்ததுக்கப்புறம் தான்
ஆமா.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம்.
போகலாமா?
செல்லக்குட்டி.
ஏய் ஏய் ஏய்
மொழி பாருங்க.
தங்கமயிலே, இப்போ கிளம்பியாச்சு.
ம்.
ம் மூவ் ஆயிடுச்சே.
மூவ் ஆயிடுச்சே.
ம் இன்னும் சவுண்டே வர மாட்டேங்குதுங்கண்ணா. ஸ்கூ ஸ்கூட்டி மாதிரி தான் ஓடுமா? ஆ, இப்போ தான் சவுண்டு வருது. ஆ ரைட் டு ஜூட் தங்கமயிலே. ஏய் ஜாலியாக இருக்குது.
சைலண்டா.
ஜிங் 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 ஜிங். ரெடி, சூப்பராக இருக்குது. சரி, நாங்கள் நீ ரசிக்கிறோம்.